வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நமது சேனல் Thayanithi Astrology Prediction. ரொம்ப நாளாக நம்ம வந்து வீடியோ போடல. சரி, நம்மளுக்கும் இந்த ட்ரீம் லெவன் இந்த தடை காரணம், அப்புறம் தொடர்ந்து ஒரு ஆக்டிவாக இருக்க முடியல, இதெல்லாம் ஒன்றும் பெரிய நமக்கு ஈடுபாடும் கொடுக்க முடியல. மற்றபடி மற்ற ஒர்க்கு இது எல்லாமே நமக்கும் கொஞ்சம் டைம் கரெக்டாக இருக்குது. சரி, இப்போ ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தான்கு இருபத்தாறாம் ஆண்டு நம்மளை நம்பி நம்ம குடும்பம் மாதிரி ஒரு பத்தாயிரம் பேர் மேற்பட்ட நபர்கள் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்காக நம்ம ஏதாச்சும் பண்ணணும். இவ்வளோ நாளாக நம்ம வீடியோ போடலனாலும் நம்ம சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம கூட தொடர்ந்து பயணித்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுக்காக நம்ம தொடர்ந்து வீடியோ போடணும். அதுக்காக தான் இப்போது இந்த women's I P L, women's P L premier league அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஐபிஎலுக்கு நிகரான உமன்ஸுக்கு நடக்கக்கூடிய ஒரு போட்டி. இதில் வந்து அஞ்சு டீம் வந்து பங்கேற்கிறாங்க. அந்த அஞ்சு டீம் எது எதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, Mumbai Indians, Royal Challengers Bengaluru, அதுக்கப்புறம் கல்ஃப் ஜெயின்ஸ்னு சொல்லிட்டு, மன்னிக்கவும் குஜராத் ஜெயின்ஸ்னு சொல்லிட்டு ஒரு அணி, அப்புறம் யூபி வாரியர்ஸ், அப்புறம் டெல்லி கேபிட்டல்ஸ், இந்த மாதிரி அணிகள் வந்து பங்கேற்கிறாங்க. ஃப்யூச்சரில் இன்னும் அதை வந்து அப்டேட் பண்ணுவாங்க, எப்படியே இருக்காது. உமன்ஸுக்கு இன்னும் முக்கியத்துவம் கொடுத்து அடுத்த நிலைக்கு கொண்டு போய் இந்த ப்ரீமியர் லீகை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போவாங்க. ஓகேங்களா? சரி, இன்னைக்கு இன்றைக்கி வந்து உமன்ஸ் ப்ரீமியர் லீக் வந்து ஸ்டார்ட் ஆகுது. போன வருஷத்தோட சாம்பியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய மும்பை இந்தியன்ஸ் அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் வந்து இன்றைக்கி வந்து போட்டியை வந்து ந ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதில் மும்பை இந்தியன்ஸ் அணியில் யார் யார் விளையாட போகிறாங்க, ராயல் சேலஞ்சர்ஸ் அணியில் வந்து யார் யார் விளையாட போகிறாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நான் வந்து ஃபேஸ் காட்டி தான் இன்றைக்கி வீடியோ போடணும்னு சொல்லிட்டு நினச்சேன். டக்குன்னு அந்த அரேஞ்சன் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் டக்குன்னு பண்ண முடியல. வீடியோ ட்ரைபாடு எல்லாத்தையும் நான் செட் பண்ண முடியல. ஸோ டூ டேஸ்க்கு வந்து பொறுத்துக்கோங்க. நம்ம அதுக்கப்புறம் ஃபேஸ் காட்டி நம்ம டீட்டெயிலாக வந்து கான்வர்சேஷன் பண்ணுற மாதிரி ஓல்டில் பழைய மாதிரி கான்வர்சேஷன் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு மும்பை இந்தியன்ஸ் டீமில் இன்றைக்கி யார் யார் விளையாடுவாங்கன்னா, ஹீலி மேத்யூஸ். ரொம்ப நாளாக இவங்க எங்கேயுமே விளையாடலை. அது வேர்ல்டு கப்லேயும் இவங்க டீமே வந்து செலக்ட் ஆகலை. West Indies. Hayley Matthews, G Kamalini wicket கீப்பராக இருக்காங்க. Nat Sciver Brunt fast bowling allrounder, Harmanpreet Kaur, Amelia Kerr, Amanjot Kaur, Poonam Khetrapal, Sanjeevan Sanjana, Sanskriti Gupta, Nalla Reddy, Shabnim Ismail, Millie Illingworth, Saika Ishaque இவங்களாம்.
பேர்களை வச்சுன்னு
Royal Challengers பெங்களூரில் Smriti Mandhana, ஜிராஜியா Georgia Voll, Dayalan Hemalatha, Grace Harris, Richa Ghosh, Nadine de Klerk, Pooja Vastrakar, Radha Yadav, Shreyanka Patil, Arundhati Reddy, Lauren Bell அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வந்து விளையாடுறாங்க. சரி, ஓகே. இன்றைக்கி மேட்ச் வந்து ஒன்பதாம் தேதி டிஒய் பாட்டீல் ஸ்போர்ட்ஸ் அகாடமி மும்பையில் இன்றைக்கி வந்து மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. மும்பைக்கு வந்து ஒரு ஹோம் கிரவுண்டான ஒரு இது. ஒன்பதாம் தேதி இன்றைக்கி ஏழு மணி முப்பது நிமிஷத்துக்கு நைட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. லக்னம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு லக்னங்களில் வந்து மேட்ச் வந்து நடக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லக்னம் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னம். கடைசியில் மேட்ச் கொஞ்சம் டெப்த்தாக போச்சுன்னா மேபி கன்னி லக்னம் வரைக்கும் வரும். இந்த வருஷம் ஒரு நல்ல ஒரு ஐபிஎல் சீசனாகவே இருக்கும். ஓகேங்களா? பொதுவாக ஒரு அணி கூட இந்த வருஷம் வெற்றி பெறலாம். இல்லை கோப்பை கம்மியாக வச்சுக்கிற அணி வந்து இந்த வருஷம் வந்து வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. லக்னத்தை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து பார்வை செய்கிறாரு தன்னுடைய எட்டாம் பார்வையாக. ஸோ இன்ஜுரி வந்து கொஞ்சம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மேட்ச்சில் இல்லை, இந்த லீகில் நிறைய பேருக்கு வந்து இன்ஜுரி வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஒன்று அஞ்சு ஒன்பது தொடர்பில் வந்து சனி வந்து தொடர்பு கொள்றதுனால அதுவும் ஒரு வகையான மந்தத்தன்மையை வந்து ஏற்படுத்தலாம். அதாவது இந்த பனினால் மேட்ச் வந்து ஸ்டாப் ஆகிறது, இல்லை இந்த சு சுழல் காற்று, புயல், மழை, இந்த மாரி ஏதாச்சும் ஒரு காரணங்களால் மேட்ச் வந்து தடைப்பட்டு ஆரம்பிக்கிறது, டிலே ஆகி ஸ்டார்ட் பண்ணுறது, இந்தமாரி ஏதாச்சும் ஒரு காரணங்களால் ஒரு சில மேட்சஸ் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா திருவோணம் அஸ்த நட்சத்திரம் வந்து மேட்ச் நட ஸ்டார்ட் ஆகுது. கன்னி ராசி. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். அதான் அஸ் சந்திரன் அப்படின்னாலே இந்த தண்ணி இந்த இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். நீர்க்காரகத்துவத்தை அதிகமாக கொண்டது தான் அந்த சந்திரன். ஸோ அந்த மழையினால் ஏதாச்சும் ஒரு மழை வந்து இந்த காலத்தில் அதிகமாக பெய்யாது இந்த ஜனவரி மாதங்களில். ஸோ பனி, அதை வந்து பனியாக நம்ம எடுத்துக்கலாம். அந்தமாரி ஏதாச்சும் ஒரு காரணிகளால் ம இந்த மேட்ச்லாம் வந்து டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும் ஒரு சில டைம். ஓகேங்களா? இல்லைன்னா பிளேயர்ஸ் யாருக்காச்சும் இந்த கோல்டு இந்த மாதிரி பிடிச்சிக்கிறதுக்காக வரதுக்கான வாய்ப்புகள், அதனால் வந்து யாராச்சும் ஒருத்தவங்க ப்ளே பண்ணாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும். முக்கியமான பிளேயர் எனக்கே வந்து கோல்டு தான், அதனால தான் வாய்ஸ் வந்து ஒரு மாதிரி டல்லாக இருக்கும். ஆ சரி நண்பர்களே, சரி ப்ரெடிஷனுக்குள்ளார வரலாம். ப்ரெடிஷனுக்குள்ளார நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி டீம் வந்து இன்றைக்கி டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டாஸ் வின் பண்ணுற டீம் எப்படி பவுலிங் தான் அதிகமாக சூஸ் பண்ணும், உமன்ஸ் வந்து முக்கியமாக. அதுவும் ஆர்சிபி வந்து த இன்றைக்கி வந்து பவுலிங் சூஸ் பண்ணாங்கன்னா இன்னும் ஒரு அதிகப்படியான வந்து அட்வான்டேஜாக இருக்கும். ஓகேங்களா? சரி, இந்த பெஸ்ட்டு பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்பவுமே சொல்லுவோம். இது ட்ரீம் லெவனுக்கு இப்போ ஃப்ரீ கான்டெஸ்ட் நிறையா விட்ருக்காங்க. அந்த ஃப்ரீ கான்டெஸ்ட்லையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ நீங்கள் ட்ரை பண்ணி அந்த கோஆர்டினேஷன் எப்படி பண்ணுறது, அது அதில் ஏதாச்சும் ஒரு லூப் ஹோல் வந்து உங்களுக்கு கிடச்சிதுன்னா மேபி ஃப்யூச்சரில் அதை வந்து பெய்டு மெத்தடில் ஏதாச்சும் கான்டெஸ்ட் நாங்கள் அவங்க க்ரியேட் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி, Next Hayley Matthews, Nat Sciver Brunt, Amelia Kerr, Amanjot Kaur, Shabnim Ismail, Saika Ishaque இவங்களாம் வந்து முக்கியமான பிளேயராக இருப்பாங்க. ஹீலி மேத்யூஸ் அண்டு அமிலியா கர் இவங்க ரெண்டு பேரும் முக்கியமாக வந்து வச்சுக்கோங்க. இவங்க வந்து மேட்சை வந்து திருப்பக்கூடிய பிளேயர்கள். மூணு பிளேயர் வச்சுக்கலாம். ஒன்று வந்து ஹீலி மேத்யூஸு, அமிலியா கர்ரு, ஷைகா இஷாக்கு, இந்த மூணு பேர் தான். இந்த அமிலியா கரும் ஷைகா இஷாக்கு அப்படின்றவங்களும் பர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னா இந்த அணி தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்கும். சொல்கிறத கவனமாக கேட்டுக்கோங்க. இந்தமாரி பிளேயர் வந்து விளையாடும் போது கவனமாக வந்து பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கடுத்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் டீமில் Smriti Mandhana, Georgia Voll, Grace Harris, Richa Ghosh Richa Ghosh அதுக்கப்புறம் ஸ்ரேயங்கா பாட்டில், லாரன் பெல்லு, இந்தமாரி நீங்கள் இவங்களும் சூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரில் பவுலிங் வந்து ஓரளவுக்கு ஒரு கேப் ஒரு நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேபி ஒரு ஃபாஸ்ட் ட்ராக்காக இருந்துச்சுன்னா கூட ஒரு டீசெண்டான ஒரு விக்கெட்டை வந்து எடுத்துருவாங்க, ஓகேங்களா? ரா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் வந்து இன்றைக்கி நல்லா வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இதில் முக்கியமாக வந்து யார் யார் வந்து பர்ஃபார்ம் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா ஸ்மிருதி மந்தனா இவங்க வந்து ரொம்ப முக்கியமான பிளேயர். ஸ்ரேயங்கா பட்டேல் அவங்க வந்து ரொம்ப முக்கியமான பிளேயர். லாரன் பெல்லு, இந்த மூணு பேர் வந்து முக்கியமான பிளேயர்கள். இவங்க வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலாம், இந்த அணி வந்து தோக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, ஓகேங்களா? டாஸ் வந்து ஆர்சிபி சொல்லியாச்சு, பெஸ்ட்டு பிளேயர்ஸும் சொல்லியாச்சு. இதில் இந்த பெஸ்ட்டு பிளேயர்ஸ்லேயே ஒரு சில முக்கியமான பிளேயரும் நம்ம வந்து சொல்லிட்டோம், ஓகேங்களா? வெற்றி அடையறதுக்கான வாய்ப்புகள் வந்து யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணிக்கு வெற்றி அடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் செகண்ட் பேட்டிங் பண்ணுற டீமுக்கும் செகண்ட் பேட்டிங் பண்ணுற டீமுக்கும் இந்த அட்வான்டேஜ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் ஆர்சிபி செகண்ட் பேட்டிங் பண்ணுறாங்கன்னா மேட்ச் வந்து ஒன் சைடாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நல்லா ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கி கவனிச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து மேட்ச் வந்து மேக்ஸிமம் ஒரு எழுபது சதவீதம் எழுபது டு எழுபத்தஞ்சி சதவீதம் வந்து ஒன் சைடாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எப்படி ஒன் சைடுனா ஸ்ட்ரைட்டாக ஒன் சைடு ஆயிடுமா அப்படின்ற மாதிரி கிடையாது. த்ரீ ஆர்ட்ஸ்லேருந்து ஏதோ ஒரு அணி, என்னோட கணிப்பு பிரகாரம் இன்றைக்கி ஆர்சிபி அந்த அணி வந்து வெற்றி அடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அப்படின்னா ஸ்டேட் ஆஃப் டென் பைசாக்கு கீழே டென் ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். பத்து ஆர்ட்ஸுக்கு கீழே போய் மேட்ச் வந்து ஜாக்பாட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அமைப்பில் ஒரு கடினமான வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அது வந்து ஆர்சிபியாக இருந்தாக ட்ரை பண்ணலாம். அதாவது ஆர்சிபி அணி தோக்கிற நிலைக்கு போயிட்டு அங்கேருந்து ஜெயிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருந்தால் ட்ரை பண்ணலாம். மும்பை வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மும்பை வந்து கீழே போயிட்டாங்க, மன்னிக்கணும், எப்படின்னா ஆர்சிபி வந்து ஜெயிக்கிற மாதிரி போயிட்டாங்க, மும்பை வந்து தோக்கிற மாதிரி போயிட்டாங்க. பத்து ஆர்ட்ஸுக்கு கீழே மும்பை வந்து போயிடுச்சு, பத்து ஆர்ட்ஸ் மேலே போயிடுச்சு மும்பை அப்படின்னா அங்கே வந்து மும்பை வின் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறது இந்த மேட்ச் வந்து அவசியமில்லாத ஒன்று, ஓகேங்களா?
ஆர்சி ரிஸ்க்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிஸ்க் ட்ரேடர்ஸ் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆர்சிபி டீமு கி ஆர்சிபி டீமை ஜாக்பாட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா இன்றைக்கி நீங்கள் வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் இது வந்து life time life time recovery அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம். எப்பயும் போல் எல்லா மேட்சுக்கும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை ஜாக்பாட்டுக்கு வந்து ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? அந்தமாரி ஒரு குறிப்பிட்ட தொகையை மட்டும் இந்த ஜாக்பாட்டுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். மேபி ஆர்சிபி வந்து என்னோடய வின்னர். அப்படி ஜெயிச்சதுன்னா ஆர்சிபிக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. நம்ம தொடர்ந்து பண்ணலாம். எல்லா மேட்சுமே நான் முடிஞ்ச அளவு வீடியோ போட்டுறேன். நான் உங்களுக்கு ரெண்டு மேட்ச் இருக்குன்னா ஏதாச்சும் ஒரு மேட்ச் வந்து நான் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துட்றேன். நான் செல்ஃப் ட்ரேட் பண்ணுவேன். நான் செல்ஃப் ட்ரேட் பண்ணுற மேட்ச் மட்டும் நான் டெலிகிராம் சேனலை வந்து டினோட் பண்ணுறேன். என்னோடய டெலிகிராம் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இந்த மேட்சும் நான் செல்ஃப் ட்ரேட் பண்ணுவேன். அனைவரும் பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.